வணக்கம். Makkal Sattam News. Salem Erumapalayam main road அருகில் உள்ள ஊத்துமலை சாமுண்டி நகரில் எழுந்தருளி அருள் பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சர்வசித்தி விநாயகர் திருக்கோவில் புனருத்தாரண நூதன கல்கார ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக பூஜையில் அருள்மிகு ஸ்ரீ சர்வசித்தி விநாயகருக்கு அபிஷேகம் மற்றும் சர்வ அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை, மகா தீப ஆராதனை மிக சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக பூஜைக்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பாலசுப்பிரமணியம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இப்பூஜையில் காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ சர்வசித்தி விநாயகரை வழிபட்டனர். இப்பூஜையில் திருக்கோவில் கமிட்டியார்கள், பக்தர்கள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். மகா கும்பாபிஷேக பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். இதை பொதுமக்கள் அனைவரும் வரிசையில் வந்து உணவை வாங்கி உணவருந்தி மகிழ்ந்து சென்றனர். இந்நிகழ்வை பற்றி கோவில் தலைவர் நந்தகுமார் கூறுவதை காண்போம்.
பெரிய ஆன்மீகவாதியால் மனைகளாக பிரிக்கப்பட்டு 2011இல் 48 மனைகளை பிரித்து நமது எருமாபாளையம் ஊத்துமலை சாமுண்டி நகர் என்ற பெயரிட்டு 2011இல் நிறுவினார். அதன் பிறகு 2012ஆம் ஆண்டு நமது சர்வ சித்தி விநாயகர் அவருக்கு ஒரு சிறிய கோவிலை கட்ட அவர்களின் முயற்சியும் அப்பொழுது இருந்த 4 குடும்பத்தார் அவர்களை கொண்டு சிறிய கோவிலை கட்டினோம். அப்பொழுது இருந்த முக்கியமான திருப்பணிக்குழு கமிட்டியார்கள் Thiru Arunkumar Reddy, C Nandakumar, V Krishnaraj, V Kesavan, J Venugopal, G Srinivasan, Venkatachalapathi ஆகிய அனைவரையும் சீரிய முயற்சியை கொண்டு தங்களால் இயன்ற அளவு ஒரு சிறிய கோவிலை நிறுவினர். அந்த கோவில் நிறுவும் பொழுதே யாரும் எதிர்பாராத வண்ணம் மிகுந்த முயற்சியுடன் 27 நட்சத்திரங்களை கொண்ட ஆன்மீக மரங்களையும் அன்றைய தினமே கோவிலுக்கு அடிக்கால் நட்டும் பொழுதே அத்தருணத்தில் சேலம் மாநகரம் முழுவதும் எங்கெங்கு கிடைக்குமோ அந்த அரிய வகை மரங்களை கொண்டு வந்து அப்பொழுது இருந்த அனைத்து மகளிரினுடைய சீரிய முயற்சியை கொண்டு அந்த 27 நட்சத்திர மரங்களையும் இந்த ஆன்மீக ஸ்தலத்தில் நிறுவினோம்.
அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் அமாவாசையும் சங்கட சதுர்த்தி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹயக்ரீவர் ஜெயந்தி, ஆருத்ரா தரிசனம், ஆடிப்பூரம் ஆகிய அனைத்து பூஜைகளும் சிறப்பான அபிஷேகத்துடன் சீரும் சிறப்புடன் நாங்கள் செய்து வந்தோம். இப்பொழுது அந்த கோவில் கட்டி 12 ஆண்டுகள் ஆனது பிறகு அந்த கோவிலை சீர்வகித்து சிறப்புடன் கோபுரம் அமைத்து ஆரம்பத்தில் செங்கல்லை கொண்டு சிறிய ஒரு எங்களால் முடிந்த அளவுக்கு செய்யலாம் என்று சென்ற 2014ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்த நகரினுடைய கமிட்டியார்கள் கொண்டு ஒரு சிறிய ஒரு மீட்டிங் அரேஞ்ச் செய்தோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை சிறிய கோயிலை கோபுரம் கட்டி செங்கல்ல செய்யலான்னு ஆரம்பித்தோம். அப்பொழுது நாங்கள் நிர்ணயித்த தொகை கட்டுமான பணி, கும்பாபிஷேக பணி அனைத்தையும் கான பட்ஜெட் ஒரு 20 முதல் 25 லட்சம் என நிர்ணயித்து ஒவ்வொரு மனைக்கும் 25,000 என்று தங்களால் முடிந்த அளவுக்கு அளிக்க அனைத்து அன்பர்களையும் வேண்டுகோள் விடுத்தோம். அனைவருடைய சீரும் சிறப்புமான ஒரு பங்களிப்பினால் நமது சர்வசித்தி விநாயகர் திருக்கோயில் கல்ஹார ஆலயமாக உருவெடுத்து இன்றைய தினம் அனைவருடைய இப்பொழுது இருக்கக்கூடிய திருப்பணிக்குழு கமிட்டியார்கள் ஜெய் வேணுகோபால், வெங்கடாஜலம், நந்தகுமார், சுரேஷ், வெங்கடாஜலபதி, சீனிவாசன், கமலக்கண்ணன், கண்ணன், சரவணன் மற்றும் அனைத்து திருப்பணிக்குழு கமிட்டியார்களின் சீரிய முயற்சியையும் நம்முடைய ஊத்துமலை சாமுண்டி நகர் மக்களை மட்டுமின்றி எருமாபாளையம் மற்றும் அனைத்து ஊர்களிலிருந்தும் பக்தர்களின் சீரான அன்பளிப்பினாலும் சீரிய முயற்சியினாலும் ஒத்துழைப்பினாலும் நம்முடைய ஸ்ரீ சர்வசித்தி விநாயகருடைய கல்ஹார ஆலயம் இன்று அனைவரினுடைய பரிபூர்ண ஆசியுடனும் பெரியவர்களின் ஒத்துழைப்பினாலும் ஆசியினுடனும் இன்று இந்த கும்பாபிஷேக புனருத்தன கல்ஹார ஆலய கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புடன் நடைபெற்றுள்ளது. அனைவரின் ஒத்துழைப்புக்கும் இந்த நம்முடைய திருவிழா கமிட்டியினுடைய குழுவின் அனைத்து உறுப்பினர்களின் சார்பாகவும் அனைத்து மக்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.